கடந்த சில நாட்களாக இலங்கையினுடைய திறந்த பல்கலைக்கழகத்தினுடைய சட்டப்பீட மாணவர்கள் திறந்த பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தருக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கையின் திறந்த பல்கலைக்கழகத்தில் சட்டப்பிரிவில் கல்வி கற்கின்ற சில மாணவர்கள் தற்காலிகமாக இங்கிலாந்து மற்றும் அமெரிக்காவில் வசித்து வருகின்றார்கள். இந்த மாணவர்கள் இந்த ஆண்டு மார்ச் மாதம் இடம்பெற்ற இறுதியாண்டு பரீட்சையில் தோற்றவில்லை. இதற்கு மாற்றீடாக அவர்களுக்கு விசேட பரீட்சை ஒன்றினை நடாத்துவதற்கு இலங்கையினுடைய திறந்த பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் அவர்கள் திட்டமிட்டதாலேயே இலங்கையில் உள்ள மாணவர்கள் இலங்கையினுடைய திறந்த பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தருக்கு எதிராக தங்களுடைய எதிர்ப்பினை தெரிவித்து வருகின்றனர். இன்றைய இந்த பதிவில் இது தொடர்பான சில தகவல்களைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். இலங்கையின் திறந்த பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கின்ற மாணவர்கள் ஏதாவது ஒரு விசேட சந்தர்ப்பத்தில் வெளிநாடுகளில் தற்காலிகமாக வசிக்கின்ற ஒரு நிலை ஏற்படுகின்ற பொழுது அவர்கள் பல்கலைக்கழகத்தினுடைய பரீட்சையினை அவர்கள் எந்த நாட்டில் வசிக்கின்றார்களோ அந்த நாட்டில் உள்ள இலங்கை தூதரகத்தில் பரீட்சையினை எழுதுவதற்கான சட்ட ஏற்பாடு இலங்கையினுடைய திறந்த பல்கலைக்கழகத்தின் பைலோவில் காணப்படுகின்றது. வெளிநாட்டில் தற்காலிகமாக வசித்து வருகின்ற ஒரு மாணவன் வெளிநாட்டில் தனது திறந்த பல்கலைக்கழக பரீட்சையினை எழுத வேண்டிய ஒரு நிலை ஏற்படுகின்ற பொழுது அவர் வெளிநாடு செல்வதற்கு 2 மாதங்களுக்கு முன்பு திறந்த பல்கலைக்கழகத்தில் அவர் எந்த பிரிவில் கற்கை நெறியினை தொடர்கின்றாரோ அந்த பிரிவுக்கு பொறுப்பான துறைத் தலைவருக்கு அவர் இது தொடர்பான தனது கோரிக்கையினை முன்வைக்க வேண்டும். HOD என்று அழைக்கப்படுகின்ற ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டுக்கு அவர் தனது கோரிக்கையினை எழுத்து மூலம் முன்வைக்க வேண்டும். இந்த கோரிக்கை சிரேஷ்ட உதவி பதிவாளர் ஊடாக குறித்த கற்கை நெறியுள்ள பீடத்திற்கு பொறுப்பான பீடாதிபதிக்கு அறிவிக்கப்படும். பீடாதிபதி அவர்கள் குறித்த மாணவனுடைய கோரிக்கை தொடர்பாக திருப்தி அடையும் பட்சத்தில் அவர் தன்னுடைய சிபாரிசினை திறந்த பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தருக்கு அறிவிக்க வேண்டும். அதன் பிற்பாடு துணைவேந்தர் குறித்த மாணவன் எந்த நாட்டில் தற்காலிகமாக வசித்து வருகின்றாரோ அந்த நாட்டில் உள்ள இலங்கை தூதுவராலயத்திற்கு இந்த பரீட்சை தொடர்பாக அறிவித்து குறித்த அந்த மாணவன் பரீட்சையினை எழுதுவதற்குரிய ஏற்பாடுகளை துணைவேந்தர் அவர்கள் மேற்கொள்வார். இதுதான் பொதுவாக உள்நாட்டு மாணவர்கள் வெளிநாடுகளில் தற்காலிகமாக வசிக்கின்ற பொழுது அவர்கள் அந்த நாட்டில் பரீட்சையினை எழுதுவதற்கான ஒரு பொதுவான நடைமுறையாக இன்று வரை காணப்பட்டு வருகின்றது இலங்கையினுடைய திறந்த பல்கலைக்கழகத்தில். ஆனால் இதில் ஒரு முக்கிய நிபந்தனை ஒன்று சொல்லப்படுகின்றது. அதாவது இலங்கையில் என்ன திகதியில் என்ன நேரத்தில் பரீட்சை இடம்பெறுகின்றதோ அதே திகதியில் அதே நேரத்தில் தான் வெளிநாடுகளிலும் அந்த பரீட்சை நடத்தப்பட வேண்டும் என்பது திறந்த பல்கலைக்கழகத்தினுடைய பைலோவில் மிகவும் இறுக்கமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதுதான் இலங்கையில் திறந்த பல்கலைக்கழகத்தில் கற்கை நெறியினை தொடர்கின்ற ஒரு மாணவன் வெளிநாட்டில் அவர் தற்காலிகமாக வசிக்கின்ற பொழுது அந்த நாட்டில் அவர் பரீட்சையினை எழுதுவதற்கான பொதுவான ஒரு நடைமுறையாக காணப்பட்டு வருகின்றது. இந்த வருடம் மார்ச் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி வரையிலான காலப்பகுதியில் திறந்த பல்கலைக்கழகத்தின் 2022 2023 கல்வியாண்டுக்கான சட்டப்பீட மாணவர்களுக்கு இறுதியாண்டு பரீட்சைகள் இடம்பெற்றன. மார்ச் மாதம் 18ஆம் தேதி இங்கிலாந்தில் இருக்கின்ற இலங்கையினுடைய தூதுவர் ஆலயத்திலிருந்து துணை தூதுவர் அவர்கள் இலங்கையினுடைய திறந்த பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தருக்கு தொலைபேசி அழைப்பொன்றினை மேற்கொள்கின்றார். அந்த தொலைபேசி அழைப்பில் சொல்லப்படுகின்றது, துணைவேந்தர் அவர்களுக்கு பிரித்தானியாவிலும் இலங்கையிலும் நேர வித்தியாசம் காணப்படுவதாலும் காலநிலை மாற்றம் காணப்படுவதாலும் இலங்கையில் பரீட்சைகள் இடம்பெறுகின்ற அதே நேரத்தில் பிரித்தானியாவில் பரீட்சையினை நடத்த முடியாது என்று துணை தூதுவர் அவர்கள் இலங்கையினுடைய திறந்த பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் அவர்களுக்கு இந்த தொலைபேசி அழைப்பின் மூலம் தெரிவிக்கின்றார். அதே நேரம் துணை தூதுவர் அவர்கள் திறந்த பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தருக்கு ஒரு கோரிக்கையினை முன்வைக்கின்றார். அதாவது இங்கிலாந்தில் இருக்கின்ற சட்டத்துறையில் பயின்று கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்கு இன்னொரு நாளில் விசேட பரீட்சை ஒன்றினை வைக்கும்படி அவர் தனது கோரிக்கையினை முன்வைக்கின்றார். குறிப்பாக இலங்கையில் 9 மணிக்கு பரீட்சையினை ஆரம்பித்தால் பிரித்தானியாவில் அதிகாலையில் 4 மணிக்கு பரீட்சையினை ஆரம்பிக்க வேண்டும். இதேவேளை இங்கிலாந்தில் பரீட்சையினை ஆரம்பிப்பதற்கான ஆளணியினரை தூதுவர் ஆலயத்திற்கு கொண்டு வருவதற்கான வேலைகளை அதிகாலை 2:30க்கே ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று துணைவேந்தருக்கு இந்த பரீட்சையினை நடத்துவதில் உள்ள இடர்பாடுகள் தொடர்பாக இங்கிலாந்தினுடைய துணை தூதுவர் தனது தொலைபேசி அழைப்பினூடாக அவருக்கு தெரிவித்திருந்தார். இதேவேளை இங்கிலாந்தில் உள்ள இலங்கை தூதுவர் ஆலயத்தால் இன்னும் ஒரு விடயம் சுட்டிக்காட்டப்பட்டது. தற்பொழுது விண்டர் சீசன் இங்கிலாந்தில் ஆரம்பித்திருப்பதால் மேலதிகமாக ஹீட்டரை போட வேண்டிய ஒரு செலவு தூதுவர் ஆலயத்திற்கு ஏற்படுகின்றது என்ற விடயமும் இலங்கையினுடைய திறந்த பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தருக்கு தெரிவிக்கப்பட்டது என்று சொல்லப்படுகின்றது. இங்கிலாந்தினுடைய துணை தூதுவருடைய தொலைபேசி அழைப்பினை செவிமடுத்த திறந்த பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் பல்கலைக்கழகத்தின் செனட் சபையுடன் இது தொடர்பாக கலந்தாலோசித்துவிட்டு தான் முடிவினை தெரிவிப்பதாக இங்கிலாந்தில் உள்ள இலங்கையினுடைய துணை தூதுவருக்கு அவர் தெரிவித்திருந்தார் என்று சொல்லப்படுகின்றது. மாணவர்களால் முன்வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுக்கள் இவைதான். பரீட்சை தொடர்பான நேர சூசி ஒரு மாதத்திற்கு முன்பே திறந்த பல்கலைக்கழகத்தினால் இங்கிலாந்தில் உள்ள தூதுவராலயத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. இங்கிலாந்தில் உள்ள இலங்கை தூதுவராலய அதிகாரிகள் இலங்கையில் பரீட்சை நடைபெறுவதற்கு முந்தைய நாளே தொலைபேசி அழைப்பு எடுத்து இங்கிலாந்தில் பரீட்சையினை குறித்த நேரத்தில் நடத்த முடியாது என்றும் இன்னொரு பரீட்சையினை நடத்தும்படியும் பல்கலைக்கழக துணைவேந்தரிடம் கேட்டிருந்தனர். சட்டமானி கற்கை நெறியினை தொடருகின்ற மாணவர்களுக்கு LLB இறுதியாண்டு பரீட்சைக்கு முன்பாக தை மாசி மாதங்களிலும் மதிப்பீட்டு பரீட்சைகள் இடம்பெற்றன. அந்த பரீட்சையின் பொழுது இலங்கை நேரப்படியே பரீட்சார்த்திகள் பரீட்சை எழுதியிருந்தனர். அப்பொழுது இவ்வாறான நெருக்கடிகள் ஏற்படவில்லையா என்று மாணவர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். இதைவிட மாணவர்கள் இன்னும் ஒரு குற்றச்சாட்டினை முன்வைக்கின்றனர். அதாவது இங்கிலாந்தில் தூதுவராலயத்தில் பரீட்சை வைப்பது தொடர்பான இடர்பாடுகளை ஏற்கனவே தூதுவராலய அதிகாரிகள் ஏன் கண்டுகொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டினையும், திறந்த பல்கலைக்கழகத்தினால் ஒரு மாதத்துக்கு முன்பே நேர சூசிகள் அனுப்பப்பட்ட பொழுதும் குறித்த காலத்தில் பரீட்சையினை நடத்துவதால் ஏற்படும் இடர்பாடுகள் பற்றி ஏன் தூதுவராலய அதிகாரிகளால் முன்கூட்டியே நடவடிக்கை எடுக்க முடியவில்லை என்ற கேள்வியினையும் மாணவர்கள் முன்வைக்கின்றனர். இதனை விட சட்டப்பீட மாணவர்கள் இன்னொரு அதிர்ச்சியான தகவலையும் தெரிவிக்கின்றனர். அதாவது இங்கிலாந்தில் இருக்கின்ற திறந்த பல்கலைக்கழகத்தில் சட்டம் கற்றுக்கொண்டிருக்கின்ற மாணவர்கள் இங்கிலாந்தில் உள்ள இலங்கை தூதுவராலய அதிகாரிகளுடன் நல்ல உறவுகளை வைத்திருக்கின்றார்கள் என்றும், அவர்கள் பரீட்சைக்கு தங்களை தயார் செய்யாத காரணத்தாலேயே தூதுவராலய அதிகாரிகள் மூலம் இவ்வாறு துணைவேந்தரிடம் தெரிவித்து விசேட பரீட்சை ஒன்றினை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை முன்னெடுக்க முயற்சி செய்கின்றார்கள் என்றும் அவர்கள் கூறியிருந்தனர். ஆனால் இந்த தகவல்கள் தொடர்பாக உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆனால் உண்மையில் இவ்வாறு ஒரு சில நபர்களுடைய நன்மைகளுக்காகத்தான் இந்த பரீட்சை பிற்போடப்பட்டிருக்கின்றது அல்லது விசேட பரீட்சை ஒன்றினை தூதுவராலய அதிகாரிகள் கேட்கின்றார்கள் என்றால் உண்மையில் அவர்கள் தங்களுடைய அதிகாரங்களை துஷ்பிரயோகம் செய்தவர்களாகவே கருத வேண்டியிருக்கின்றது. மாணவர்கள் இவ்வாறு எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட பொழுதும் தற்பொழுது இலங்கையினுடைய திறந்த பல்கலைக்கழகம் இங்கிலாந்து நாட்டில் விசேட பரீட்சை ஒன்றினை வைப்பதற்கான முன்னேற்பாடுகளை செய்திருக்கின்றது என்று அறிய கிடைக்கின்றது. இவ்வாறு ஒரு சில நபர்களுடைய நன்மைக்காக பரீட்சைகளை நடாத்தாமல் விடுவது அல்லது பரீட்சைகளை பிற்போடுவது என்பது இலங்கையினுடைய கல்வித்துறைக்கு ஒரு பெரும் இழுக்காகவே காணப்படுகின்றது. ஒரு சில தனிப்பட்ட நபர்களின் தேவைகளுக்கேற்ப ஒரு பல்கலைக்கழகத்தின் பரீட்சையினை நடாத்தாமல் விடுவது அல்லது ஒரு விசேட பரீட்சையினை நடாத்துவது என்பது இலங்கையினுடைய கல்வித்துறைக்கு மிகவும் இழுக்கான ஒரு அவதூறான செயற்பாடாகவே பார்க்க வேண்டியிருக்கின்றது. இலங்கையினை பொறுத்தவரையில் பல்வேறுபட்ட துறைகளில் லஞ்சம் ஊழல் என்பன தலைவிரித்தாடினாலும் இதுவரை காலமும் இலங்கையினுடைய கல்வித்துறையில் இவ்வாறான சீர்கேடுகள் இடம்பெறவில்லை. இவ்வாறான சில செயற்பாடுகள் மூலம் இலங்கையினுடைய கல்வித்துறையும் அழுக்குப்பட்டு விட்டதா அல்லது மாசுபட்டு விட்டதா என்ற கேள்வி தொக்கி நிற்கின்றது. மீண்டும் இன்னும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.